Hi friends, welcome to Deepa's Tea Time. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற லெமூரியா பீச் தாங்க. இது பார்க்குறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். நம்ம மேலே போய் பார்க்கலாம். இது கன்னியாகுமரியிலேருந்து 32 கிலோமீட்டர் தூரத்துலேயும் நாகர்கோவிலேருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். குளைச்சல் செல்கிற வழியில் கணபதிபுரங்கிற இடத்துல ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ரொம்ப நீண்ட கடற்கரை இது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பேச்சிப்பாறையிலேருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து இந்த அரபிக்கடலில் கலக்குது. இந்த அரபிக்கடல் தான் இதுவும். இந்த கடற்கரைக்கு ஆயிரங்கால் பொலிமுகம்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி வர்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் நடக்கும். இந்த கடல் வந்து நீலமும் பச்சை நிறத்துலேயும் அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வர வழியில் ரொம்பவுமே சூப்பராக தென்னை மரங்கள் அது எல்லாமே ரொம்பவுமே நல்லா அழகாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
எல்லாரும் குடி.
நல்லா பீச்சு பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ மேலே என்னென்னா நிறைய கடைகள் இருக்குங்க. சோளம் பாருங்கள், சோளம் இருக்குது, ஜூஸ் இருக்குது, சோடா, அப்புறம் மீன், கிழங்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீன் கிழங்குனா ரொம்பவுமே ஃபேமஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பீச்சுக்கு போயிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.